யாருடைய நெல்லை திருடி கொண்டு வந்திருக்கிறாய்? இவ்வளவு குறைந்த விளைச்சலும் தரமும் இவ்வளவு மோசமாக இருக்கிறது. சார், இது எல்லாம் அவனுடைய முட்டாள்தனம். நாங்கள் இருவரும் சொன்னோம் அல்லவா, சங்கு வயலில் வேண்டாம், மகேஷ் வயலில் போய் கொள்ளையடிப்போம் என்று. ஏனென்றால் மகேஷ் தனது வயலில் டோட்ரியோ பயன்படுத்துகிறார். அதனால் அவரது நெல் அற்புதமாக இருக்கும். இப்போது பாருங்கள், நாம் திருடி வந்துள்ளோம் இந்த சங்குவின் பூஞ்சையால் கெட்டுப்போன பயிரை. நமது கொள்ளையின் உழைப்பும் வீணாகிவிட்டது. ஐயோ பாஸ், எனக்கு உண்மையிலேயே தெரியவில்லை டோட்ரியோ இவ்வளவு சக்தி வாய்ந்த பூஞ்சை நாசினி என்று. வெறும் சக்தி வாய்ந்ததல்ல, மிகவும் சக்தி வாய்ந்தது. ஏனெனில் டோட்ரியோ கொடுக்கும் இலை உறை கருகல் நோய் போன்ற ஆபத்தான பூஞ்சை நோய்களிலிருந்து கட்டுப்பாடு. அதோடு கூடவே கிடைக்கும் ஆரோக்கியமான கொடி இலை, மேலும் மணிகள் நிறைந்த நெற்கதிர்கள். ஏனெனில் இதில் 3 சக்தி வாய்ந்த ரசாயனங்களின் சக்தி உள்ளது. மேலும் இது வெறும் பாதுகாப்பு செயலால் மட்டுமல்ல, சிகிச்சை செயலிலும் உள்ளது. அப்புறம் பாஸ், இவை அனைத்தும் சாத்தியமாகிறது ஒரு ஏக்கருக்கு வெறும் 400 மில்லி லிட்டர் டோட்ரியோ பயன்படுத்தினாலே. அட வா, இத பத்தி எனக்கு இன்னும் சொல்லுங்க. இந்த முறை நானும் கொஞ்சம் நெல் போட்டிருக்கேன். சரி சரி, நான் சொல்றேன். பார்க்கிறீர்களா, டோட்ரியோவின் பெயர் எல்லா இடங்களிலும் சென்று விட்டது. நீங்கள் விவசாயியாக இருந்தும் இன்னும் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அட, இனியும் யோசிக்க வேண்டாம். போய் வாங்கி வாருங்கள் இந்த அற்புதமான பூஞ்சை நாசினியை. டோட்ரியோ. டோட்ரியோ, சிறந்த பாதுகாப்பும் சக்தி வாய்ந்த தொழில்நுட்பத்துடனும்.